පදනම් වෙන දීර්කාලි නොහෝ ෂණික කාණය මොක් වුණත් යුද්ධයෙන් පිඩාවට පත්වෙන සාමාන්‍ය ජනතාව. යුද්ධයෙන් සේවාඩ පනවෙනි සාමාන්‍ය ජනතාවගේ මේිය යාෑම මේ සිටම සෞඛ්‍ය සැපයි මුහ හාර සැපය මුහෝ සියල්ලගෙන් පිඩාවට පත්වෙන්නේ සාමාන්‍ය ජනතාව. එස මේ යුධමය ගැටුම් අපි කිස්සේත් අනුමත කරන්නේ නැහැ. අපි කුඩාරටක් වුණත් අප එල්ලි මතිබෙන්නේ යුද ගැටුම් අතර කරන්න කියන එක. යුද්ධයට යාම නොවයි ලෝක එකළ යුතු වන්නේ. ැட்டு ම කරගැින් லோකசாම පත් ප පැතින්න. තිනිසා මේ ගட்டுම පන්නේ කයි පැත්த்தත් යුද්ධය හලාදකින යුද්ධ අனுමත නොකරන ස ලோක සාම වෙනුවෙන් පෙනසිன்ன ථාවரி. ூ க்ோதிங் ஸ்டோ முழு குடும்பத்திவரும் தேபையான அனைத்து ஆதை அணிகன்களைலையும் ஒரே இடத்தில் கொள்வனவ செய்யங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எங்களிடம் ஹேட்டன் மற்றும் வில்லபத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள் நாம் எந்த நாடுகளுக்கும் சார்பாக செயற்படவில்லை அமைதிக்காகவே குரல் கொடுப்போம் இந்த மோதல் நிலைமை காரணமாக வலுசக்தி துறை தேயிலை உள்ளிட்ட ஏற்றுமதி துறை மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளில் உள்ள இலங்கை தொழிலாளர்கள் என பல துறைகளிலும் இலங்கைக்கு நேரடியான பாதிப்பு ஏற்படும் அவை அந்நிய செலாவணி வருமானத்திலும் தாக்கம் செலுத்தக்கூடும் இவை மாத்திரமின்றி தற்போது உலகளாவிய ரீதியில் எரிபொருள் விலையும் அதிகரித்துள்ளது இவ்வனைத்து துறைகளையும் உள்ளடக்கும் வகையிலேயே அமைச்சரவை உபகுழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது சில துறைகளுக்கு மாற்று வழி தேட வேண்டியுள்ளது ஏனைய துறைகளில் பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க வேண்டியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்